ஆவி நம்ம ஆவி வைக்கிறீங்க.
மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட உள்ளது.
சிவகங்கை பாராளுமன்ற தேர்தல் 2024 ஏப்ரல் 19 அன்றைக்கு போலிங் டே. அன்றைய தினம் சிவகங்கை பாராளுமன்ற
வாங்காதே நோட்டு. வாக்களிப்பது கடமை, அதுவே எமது உரிமை. சிந்தித்து வாக்களியுங்கள், சிறப்பாக வாக்களியுங்கள். எனது வாக்கு விற்பனைக்கு அல்ல. வாக்களிக்க பணம் கொடுப்பதும் பணம் வாங்குவதும் குற்றம். விரலுக்கு மையிட்டு விதியை மாற்றுவோம். வாக்கு தவறாதீர்கள், வாக்களிக்கவும் தவறாதீர்கள். ஒரு துளி மை நமது உரிமை, நமது கடமை, நமது பெருமை. தேர்தல் விழிப்புணர்வு வாசகம். நமது வாக்கு நமது உரிமை. நல் வாக்களிப்போம், அதை நல்ல ஆட்சியாளருக்கே அளிப்போம். நாட்டிற்காக போடு ஓட்டு, அதற்காக வாங்காதே நோட்டு. வாக்களித்து வாக்களியுங்கள், சிறப்பாக வாக்களியுங்கள். எனது வாக்கு விற்பனைக்கு அல்ல. வாக்களிக்க பணம் கொடுப்பதும் பணம் வாங்குவதும் குற்றம். விரலுக்கு மையிட்டு விதியை மாற்றுவோம். ஒரு துளி மை நமது உரிமை, நமது கடமை, அதுவே நமது பெருமை.
வாக்காளர்களும் வாக்களிக்கிறதுக்காக முன் வந்து கண்டிப்பாக உங்களோட வாக்குகளை வந்து பதிவு செய்யணும் அப்படின்றத வேண்டுகிறேன். 85 வயசுக்கு மேற்பட்டவங்க வாக்களிக்கிறதுக்காக வாக்குச்சாவடி மையங்களில் வர முடியாமல் இருந்தால் அவங்களுக்கு வீட்டிலேயே வாக்களிக்கிறதுக்காக தேர்தல் ஆணையம் வந்து ஏற்பாடுகள் செஞ்சுருக்காங்க. அதன் அடிப்படையில் ஃபார்ம் 12D ஆனது அந்தந்த வாக்குச்சாவடி அலுவலர்கள் மூலமாக உங்கள் வீட்டுக்கு வழங்கப்பட்டிருக்கு. மற்றும் இல்லாமல் மாற்றுத்திறனாளி வாக்காளர்கள் இருந்தோம்னா அவங்களுக்குமே வந்து வாக்குச்சாவடி மையத்தில் வந்து வாக்களிக்கிறதுல சிரமங்கள் இருந்துச்சுன்னா அவங்களுக்குமே வீட்டிலேயே வாக்களிக்கிறதுக்காக form 12D booth level officers மூலமாக வழங்கப்பட்டிருக்கு.
வீட்டில் வாக்களிக்கிறதா இருந்தாலும் இல்லை வாக்குச்சாவடி மையத்தில் வந்து வாக்களிக்கிறதா இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து வாக்களிக்க வரணும் அப்படின்றத வேண்டுகிறேன். மற்றும் இல்லாமல் 18 வயசு அடைந்த வாக்காளர்கள் வந்து இந்த வருஷம் முதல் முதலாக வாக்களிக்க போகிறீங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வந்து வாக்களிக்கிறதுக்காக முன் வந்து ஏப்ரல் 19, 2024 அன்றைய தினம் உங்களோட பக்கத்தில் உள்ள வாக்குச்சாவடி மையம் அங்கே வந்து கண்டிப்பாக உங்களுடைய வாக்குகளை வந்து பதிவு செய்யணும் அப்படின்றத வேண்டுறேன்.